நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம். 16ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கலாமா? 16ஆம் அதிகாரம் 16வது வசனம். இப்படி அவனை தினம் தினம் தன் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருந்ததினால் சாகத்தக்கதாய் அவன் ஆத்துமா விசனப்பட்டு தன் இருதயத்தில் உள்ளதையெல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, சவரவன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கு என்று எல்லா மனுஷரை போல ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான். பாருங்க, தினம் தினம் வார்த்தைகளினாலே நெருக்கி அலட்டி கொண்டிருக்கிறதுனால் சாகத்தக்கதாய் அவனுடைய ஆத்துமா விசனப்பட்டது. ஒரு மனுஷனுடைய வார்த்தை என்ன செய்யும் அப்படின்னு வேதம் இங்க சொல்லுதுன்னா, ஒருத்தனை சாகத்தக்கதாய், சாகிறதற்கு அனுப்புமாமா. எதுக்கு அனுப்புமாமா சொல்லுங்க? நீங்க ஒரு மனுஷனை அடிக்க வேண்டாம், ஒரு மனுஷனுக்கு டம்ளர்ல விஷம் கலக்கி கொடுக்க வேண்டாம், சாப்பாடுல விஷம் வச்சு கொடுக்க வேண்டாம். நீங்க பேசுகிற அந்த ஒரே ஒரு வார்த்தை அவன் மனசுக்குள்ள எப்படி விசனப்படுமாமா சொல்லுங்க? இங்க இருக்கிற நிறைய பேருடைய வார்த்தை அப்படித்தான், நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படித்தான். என்னைக்கோ ஒரு நாள் கணவன் பேசின வார்த்தை, என்னைக்கோ ஒரு நாள் மனைவி பேசின வார்த்தை, என்னைக்கோ அம்மா அப்பா பேசின வார்த்தை, திரும்ப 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 அந்த ஒரு வார்த்தை வந்து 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 நிறைய பேர் எப்படி விசனப்பட்டிருக்காங்கன்னா, எப்படி அப்பா அன்பு வரும் குடும்பத்துல, எப்படி ஐக்கியம் வரும், எப்படி கணவன் மனைவி நேசிக்க முடியும்? நான் சொல்றேன், பேசிட்டீங்களே, வார்த்தையை தவறி பேசியாச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுல அவங்க நேசிக்கணும், என் வீட்டுக்காரங்க நேசிக்கணும், மருமகன் நேசிக்கணும், மருமகள் நேசிக்கணும். நம்ம நிறைய பேர் எதிர்பார்க்கவே முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளை எதிர்பார்க்க முடியாது. அதான் உலகத்துல ஒரு பழமொழி சொல்லுகிறான், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட, நாவினால் சுடுறது என்னவாமா சொல்லுங்க அம்மா? வடு. வடுன்னா அது என்னவாமா? அடையாளம். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, நாவினால் பேசுற வார்த்தை ஆறும், ஆனா அந்த வடு ஆறாது, அந்த தழும்பு அப்படியே இருக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் எழும்பும்.
என்னைக்காவது ஒரு நாள் வரும்போது சொல்லுவாங்க, நீ என்ன அப்படி பேசின தானே. இந்த சிம்சோன் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி, எவ்வளவு பெரிய யுத்த வீரன், யாருக்குமே அஞ்சாதவன், அவ்வளவு வேகமுள்ள நரிகளை பிடித்து கட்டினவன். ஆனா அந்த சகோதரி அவனிடத்துல பேசின வார்த்தை, இந்த அம்மாவுடைய வார்த்தையை கேட்கறத விட எங்க என்ன பண்ணிடலாம் சொல்லுங்க. நீங்க கூட நிறைய பேர் அப்படி நினைச்சிருப்பீங்க. கணவனார் நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க பாருங்க, நிக்க வச்சு அப்படியே கேட்கும் போதே நமக்கு என்னவா தோணும்? ஆத்துமா. நீங்க எல்லாம் ரொம்ப அமைதியா இருக்கிறீங்க, எல்லாம் நல்லவங்களா, உங்க பிரதர்ஸ் எல்லாம் நல்லவங்கன்னு நினைக்கிறேன். நிறைய சகோதரிகள் அப்படித்தான் அந்த கணவனாரிடத்துல பேசுற வார்த்தையில எதுக்குடா வாழ்றோம், அந்த வார்த்தை சாகிறதுக்கு நேரம் அவங்கள நடத்தும். நான் சொல்றேன், அதான் நம்முடைய வாயில நாக்குல அப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கக்கூடாது. ஒருத்தர் அப்படி மனம் நோகடிக்கிறது போல, அவங்க மனசு வேதனைப்படுவது போல நம்முடைய நாக்கிலிருந்து அப்படி பேசக்கூடாது. ஒரு வார்த்தையை பேசிட்டோமா, சரி வார்த்தையை சொல்லிட்டோமா, சரி ஓகேப்பா ஓகேப்பா, அடுத்த நேரம் தட்டி கொடுத்து, அடுத்த நேரம் அணைச்சு, அடுத்த நேரம் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து, நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, என் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தை யாரையுமே காயப்படுத்தக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணு. ஆமேன்னு சொல்லுங்க. ஒவ்வொரு கணவனாரும் ஜெபம் பண்ணணும், ஒவ்வொரு மனைவியும் ஜெபம் பண்ணணும். இங்க அந்த வார்த்தையினாலே காயப்பட்டு நிறைய பேர் வந்திருப்பீங்க. என் கணவனாருடைய வார்த்தை என்னை காயப்படுத்திச்சு பாஸ்டர், என் மனைவியினுடைய வார்த்தை என்னை காயப்படுத்திச்சு. இல்ல இல்லைங்க, இந்த வார்த்தைக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கிறது என்று சொன்னால், நிறைய கணவனார் தன்னுடைய வீட்டில் சம்பாதிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தது, தன்னுடைய மனைவியை நேசிக்க கூடாது என்று முடிவெடுத்தது, தன்னுடைய பிள்ளைகளை கவனிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்தது, நிறைய மனைவி தன்னுடைய கணவனாரோடு வெளியே போகக்கூடாது என்று முடிவெடுத்தது, இனி அவருக்காக எதையுமே செய்யக்கூடாது என்று முடிவெடுத்தது. வேற எதுலையுமே இல்லை. எதுல தான் முடிவெடுத்திருக்காங்கன்னா ஒரே ஒரு வார்த்தையினால, ஒரே ஒரு வார்த்தையினால. ஒருவேளை இங்க இருக்கிற யாரோ ஒரு சிலர் அப்படி வார்த்தைகளினாலே பேசி யாரோ ஒரு நபர் உங்களிடத்திலே பேசாமல் இருப்பார்களே ஆனால், உங்க குடும்ப நபர்களாலே இருப்பார்களே ஆனால், தயவு செய்து அவரிடத்துல போய் கரத்தை பிடித்து, பிரதர், இல்லைன்னா வீட்டுக்காரரை பார்த்து ஏங்க, இல்லைன்னா சிஸ்டரை பார்த்து, அம்மா நான் பேசினது தப்புதாம்மா, என்னை முழுசுமா மன்னிச்சுக்கோ, இனி மரண பரியந்தம் உன் மனசு காயப்படுத்துறது போல நான் உன்னை பேசவே மாட்டேன், வருத்தப்படுத்துறது மாதிரி நான் உன்னை பேசவே மாட்டேன், நான் உன்னை ரொம்ப வருத்தப்படுத்திட்டேன், உன் மாற்றம் அப்படிதான் வந்திருக்கு, நீ அதனாலதான் இப்படி மாறிட்ட, இல்லை நீங்க அப்படிதான் என்ன மாறிட்டீங்க, என்னை மன்னிச்சிருங்கன்ற ஒரு வார்த்தையை நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், இந்த சத்தியத்தை கேட்கிறதுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இருக்கிறீங்க நான் ரெடி பாஸ்டர் அப்படின்னு சொல்லி கையை உயர்த்துங்க பார்க்கலாம். எல்லாம் நல்ல கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. கடைசியா ஒன்ன சொல்லி நான் முடிக்க போறேன். மனுஷனுடைய வார்த்தை உங்க தரிசனத்தையே, மனுஷனுடைய வார்த்தையை ரொம்ப கவனிச்சிட்டீங்கன்னா உங்க தரிசனம், உங்க எதிர்காலம் ஒன்றும் இல்லாம போயிடும். அதுக்கு ஒரு வசனத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்க போறேன். வாசிக்கலாம். 1 சாமுவேல் 8வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
1 சாமுவேல் 8வது அதிகாரத்தில் 6வது வசனத்திலிருந்து, 8வது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து ஸ்தோத்திரம், 6 7வது வசனத்தை நம்ம ஸ்தோத்திரம். எங்களை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் அவர்கள் சொல்லுகிற சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு அவர்கள் யாரை தள்ளினார்கள்? சத்தமா சொல்லுங்க. நம்ம வார்த்தையினால ஆண்டவர் காயப்படுவாரா? காயப்படுவாரா? பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவரை கூட காயப்படுவாருன்னு சொல்லுங்க. எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் கையை கொடுத்து சொல்லுங்க. நீங்க பேசுகிற வார்த்தையில ஆண்டவர் கூட காயப்படுவார், ஆண்டவர் கூட காயப்படுவார். ஹல்லேலூயா. சகோதரி கடந்த நாட்கள் என்னிடத்துல வந்து சொல்றாங்க, ஆண்டவர் நான் அடுத்த வாரத்துல இருந்து ஜெபம் பண்ண மாட்டேன்னு முடிவெடுத்தேன். நான் அடுத்த வாரத்துல இருந்து, ஏன் சிஸ்டர் அப்படி என்னத்தை செஞ்சாரு? என்னத்தை செஞ்சார்? அவர் எனக்கு என்ன பண்ணாரு? என்ன கண்ணீர் வடிக்க தான் வச்சாரு. என்னைக்கு ஏற்றுக்கொண்டேனோ அன்னையிலிருந்து இன்னைக்கு வரையிலையும் கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கேன். என்னத்தை செஞ்சார் ஆண்டவர்? எனக்கு என்னத்தை ஊழியம் செஞ்சார்? என்னோட தலையெழுத்தை இப்படி கர்த்தர் மாத்திட்டாரே, என்னமோ கடவுள். பயங்கரமா பேசுறாங்க ஆண்டவரை, ரொம்ப திட்டுறாங்க. பாருங்க, இந்த ஜனங்களை குறித்து வேதம் சொல்கிறது. அந்த தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேக்குறாங்க. உடனே அந்த ஊழியக்காரனுக்கு மட்டுமல்ல, யாருக்கும் வருத்தமா இருந்துச்சாமா? ஆண்டவருக்கே வருத்தமா இருந்துச்சுங்க. ஆண்டவர் சொல்றாரு, டேய் நீ கவலைப்படாத, அவர்கள் உன்னை தள்ளவில்லை. யாரை தள்ளினார்கள்? என்னை தள்ளினார்கள். என்னதான். அதனால ஜெபம் பண்ணும் போது கூட உங்க வார்த்தையில கவனமா இருக்கணும். நீங்க ஒரு வசனத்தை கூட வாசிங்க பார்க்கலாம். 1 சாமுவேலே 18ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 18ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். அந்த வார்த்தை 7வது வசனத்திலிருந்து 6ல இருந்து வாசிக்கலாமா? தாவீது பெலிஸ்தியனை கொன்று ஸ்திரீகள் இஸ்ரவேலின் சகல பட்டணங்களிலும் இருந்து ஆடல் பாடலுடன் புறப்பட்டு மேளங்களோடும் கீர்த்த வார்த்தைகளோடும் சந்தோஷமாய் ராஜாவாகிய சவுலுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறை முறையாய் பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகவும் எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கு 10,000 எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு, திரும்ப சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள், அந்நாள் முதற்கொண்டு சொல்லுங்க, இன்னொரு சில சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, எந்நாள் முதற்கொண்டு. அந்நாள்னா அந்நாள்னா தாவீது கொன்றது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று சொன்ன பிரசங்கி. 21வது வசனத்தை நம்ம வாசிப்போம். சொல்லப்படும் எல்லா வார்த்தையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திப்பதை கேள்விப்பட வேண்டியதாகும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். சொல்லப்படும் எல்லா வார்த்தையும் கவனியாதே, கவனித்தால் உன் வேலைக்காரன் உன்னை நிந்திப்பதை கேள்விப்பட வேண்டியது இருக்கும். ஹல்லேலூயா. இங்க ஒண்ணு சொன்னோம், என்ன வாச்சோம் அப்படின்னா, அந்நாள் முதற்கொண்டு, அந்நாள் முதற்கொண்டு சவுல் அவனை காய் மகாரமாய் பார்த்தான். நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னுடைய இந்த சவுலுக்கு கர்த்தர் ஒரு மிகப்பெரிய தரிசனத்தை கர்த்தர் வச்சிருந்தார். ஒரு மிகப்பெரிய ராஜாங்கத்தை ஆண்டவர் வச்சிருந்தார். மிகப்பெரிய ஆளுகிற வல்லமையை கர்த்தர் அவன் மேல வச்சிருந்தார். ஆனா இவன் எந்த இடத்துல தோற்று போனான் தெரியுமா? எந்த இடத்துல தோற்று போனா சொல்லுங்க. எந்த இடத்துல தோற்று போனா? எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. எங்க தோற்று போனாங்க அவன்? அவன் பலன் இல்லைன்னு தோற்று போனான் அவன்? இல்லைன்னா அவனுக்கு படை வீரர்கள் இல்லைன்னு அவன் தோற்று போனான் அவன்? அவனும் கழுகை போல வேகம் கொண்ட அவனுடைய மகனும் சாகிறதற்கு யார் காரணம் சொல்லுங்க? யார் காரணம்? சத்தமா சொல்லுங்க, யார் காரணங்க? அவனுக்கு விரோதமாய் அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகிற அந்த வார்த்தையை கவனிச்சது தாங்க காரணம். பக்கத்துல இருக்கிற கையை பிடிச்சு சொல்லுங்க, எதிரி பேசுற எல்லா வார்த்தையும் மற்றவங்க பேசுற எல்லா வார்த்தையும் கவனிச்சிங்கன்னா உன் லக்க தொலைச்சிருவீங்க, உன் எதிர்காலத்தை தொலைச்சிருவீங்க, உங்க வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஸ்பெஷலாய் பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். கேர்ள்ஸுக்கு கண்டிப்பா கற்றுக் கொடுங்க. அதுவும் உங்க பிள்ளைகள் கருப்பா இருப்பார்களே ஆனால் கண்டிப்பா அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க.
நிச்சயமா உங்களுக்கு கற்றுக் கொடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு அழகு இல்லையா? உங்க பிள்ளைகளுக்கு பல்லு கோணையா இருக்கா? உங்க பிள்ளைங்க பார்க்கிறது போல உருவம் இல்லையா? நிச்சயமாய் ஒவ்வொரு தகப்பனும் தாயும் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். உங்க பிள்ளைங்க குள்ளமா இருக்காங்களா? குள்ளான்னு கூப்பிடாதீங்க, கற்பாயின்னு கூப்பிடாதீங்க, நோஞ்சான்னு சொல்லாதீங்க அவனை பார்த்து. அது அவங்க மனசை ரொம்ப பாதிக்குங்க. எத்தனையோ வாலிபர்களை நான் சந்தித்து அவரிடத்துல பேசியிருக்கிறேன். அதுவும் நிறைய இதுல பெண் பிள்ளைகள் தான் சிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க அழகு இல்லாததுனால அவங்கள குறிச்சு பேசி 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 அவங்க எதிர்காலமே நாசமாகிவிட்டது. இன்றைக்கு கூட இங்க இருக்கிற நிறைய பேர் கர்த்தர் உங்களை எங்கேயோ கொண்டு போக வேண்டியது, எவ்வளோ பெரிய ஊழியத்தை நீங்கள் செய்ய வேண்டியது, எவ்வளோ பெரிய நல்ல குடும்ப வாழ்க்கை நீங்கள் கட்டி எழுப்ப வேண்டியது. ஆனால் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி இருக்கிறது என்ன தெரியுமா? யாரோ ஒரு மனுஷன், ஏதோ ஒரு மனுஷன். அந்த மனுஷன் பேசுற வார்த்தையை கேட்டுட்டு திரும்ப திரும்ப அவன் என்னை இப்படி பேசிட்டானே, அவன் என்னை இப்படி பேசிட்டானே, அந்த மனுஷன் இப்படி என்ன பேசிட்டானே, என் கணவனார் இப்படி என்ன பேசிட்டாரே, அதையே நினைச்சு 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 வாழ்க்கையிலே தன்னுடைய லக்கை இழந்து போன எத்தனையோ பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துல யாரோ ஒரு சிலராவது இருப்பீங்க, யாரோ ஒரு சிலர் தான் இருப்பீங்க. அவங்க அன்னைக்கு பேசினதுல இருந்து நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் பாஸ்டர், அவங்க என்ன சொன்னதுல இருந்து ஒரு முடிவு எடுத்துட்டேன் பாஸ்டர். அதனாலதான் ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றார், நீ மனுஷனுடைய வார்த்தைகளுக்கு என்ன வேண்டாம் சொல்லுங்க, அஞ்சவே வேண்டாங்க. மனுஷனுடைய வார்த்தைக்கு அஞ்ச, மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு அதை யோசிச்சு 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 தன் வாழ்க்கையே நிர்மூலமாக்கி கொண்ட ஒரு வாலிபனை கடந்த நாட்களில் நான் சந்தித்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கூட இந்த சகோதரனை சொல்லியிருக்கிறேன், சிஸ்டர் பிரதர், எப்போ வந்தாலும் இங்கே ஒரு பேட்ஜ் இருக்கும் பிரதர், கர்த்தர் நல்லவர் அந்த பேட்ஜ் இருக்கும், இயேசு கைவிடா அப்படின்ற ஒரு பேட்ஜ் இருக்கும். எப்போ போனாலும் பேட்ஜ் இல்லாம போக மாட்டார். அவர் ஊழியக்காரரே இல்லை, என்ன பார்ட் டைமா வேலை செஞ்சு ஊழியம் செய்றாரு. கையில ஒரு பை இருக்கும், அந்த பைக்குள்ள எப்பவுமே பைபிள் இருக்கும். அந்த பைக்குள்ள எப்பவுமே 10 வாக்குத்தத்தத்தை உள்ள வச்சிருப்பாரு. எங்கிட்ட ஸ்பெஷலா இதற்காகவே வந்து வாக்குத்தத்தத்தை வாங்கிட்டு போவாரு. பாஸ்டர், நான் பாக்குறவங்களுக்கெல்லாம் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கணும். அந்த நல்ல மனுஷன் இந்த RSS சேர்ந்து இவன் சசிகுமார்ன்ற ஒரு மனுஷனை வந்து வெட்டிட்டாங்க பாருங்களேன். இங்க துடியலூர் பக்கத்துல வச்சு வெட்டிட்டாங்க. வெட்டுற அன்னைக்கு இங்க எல்லாம் பயங்கரமான கலவரம் இருக்கு, பயங்கரமான கலவரம் இருக்கு. இதுக்கு முன்னாடியே சாஸ்திரி ரோடுக்கு அவர் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே போகும்போது இந்த பசங்க எல்லாம் கூட்டம் கூடி நின்னுட்டு, ஏடா டேய் என்ன ஊழியம் சரியா ஆறா ஒன்னா ஒரு நாள் அடிக்கிறேன், சும்மா ஜஸ்ட் விளையாட்டுக்கு அப்படி. அவர் ரொம்ப சாதுவா இருக்கிறதுனால அப்படி சொல்லியிருக்காங்க.
இவரு அன்னைக்கு அவர் இறந்துட்டு 2-3 நாட்கள் தாண்டி சாஸ்திரி ரோடு வழியா நடக்கும்போது ஒரு கூட்டம் வந்து அப்படி பேசிட்டு இருந்திருக்கு. பேசிட்டு இருக்கும்போது இவர் பைபிளை கொண்டு போகும்போது ஒருத்தன் மட்டும் அவனை திரும்பி பார்த்து என்ன சொல்லிட்டான் அப்படின்னு கேட்டா, டேய் பார்த்தல, அடுத்து ஒன்னதான்டா, அடுத்து ஒன்னதான். சும்மா ஒருத்தன் பேசுவான், 4 பேர் சிரிப்பான், ஒருத்தன் பேசுவான், இவரை வெட்டுறதுக்கு இவர் பெரிய ஆளும், இவர் பெரிய ஃபேமஸான ஆளும் கிடையாது. ஆனா அவனுவ பேசின வார்த்தை அவர் மனசுல கருக்குன்னு பட்டுச்சு. வெட்டிடுவானுளோ, வெட்டிடுவானுளோ. நீ வீட்டுக்கு போனாரு, தூங்கல, என்ன வெட்டிடுவாங்களோ. அந்த சாஸ்திரி ரோடுக்கு போறதை கட் பண்ணிட்டாரு, என்ன வெட்டிடுவாங்களோ. எங்கேயுமே போக முடியல அவரால். ஒரு மரண பயம், என்னை கொல்ல போறாங்க, என்னை கொன்றுவாங்க, என்னை கொன்றுவாங்க, என்னை வெட்டுறாங்க, என்னை வெட்டுறதுக்கு ஆள் திட்டம் போட்டாங்க, பசங்க ரெடி ஆயிட்டாங்க, கத்திய வச்சிருக்காங்க, என் வீட்டுக்கு வர போறாங்க. பேசி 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 இங்க கூட்டிட்டு வந்தாங்க பாருங்க. என் பக்கத்துல உட்காந்து, பிரதர் உட்காருங்க பிரதர், என் பக்கத்துல உட்காருங்கன்னு சொல்றாரு. 2 நிமிஷம் உட்காந்துட்டு திரும்ப எழும்பி என் பக்கத்துல என் பின்னாடி வந்து நின்று கையை அப்படி கொஞ்சம் பயந்துட்டு, பாஸ்டர் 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 பாதுகாப்பு கொடுங்க பாஸ்டர், பாதுகாப்பு கொடுங்க பாஸ்டர், என்னை கொன்றுவாங்க போல தெரியுது பாஸ்டர், பயமா இருக்கு பாஸ்டர். பிரதர் ஒண்ணுமே இல்லை பிரதர், உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. நான் பாருங்க பிரதர் ஊழியம் செய்யறேன் பிரதர், இத்தனை பிரச்சனை இருக்கு, இவ்வளவு போராட்டம் இருக்கு, ஒண்ணுமே செய்யல பிரதர். நீங்க ஏன் பிரதர் மனுஷனுக்கு பயப்படுறீங்க? கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற பிரதர். இல்ல இல்ல பாஸ்டர் பயமா இருக்கு பாஸ்டர், எனக்கு பயமா இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளை 2 மணி நேரம் அவரோட போராடினேன் பிரதர். இல்ல பிரதர் இல்ல, அவரை மாற்றவே முடியலங்க. இன்றைக்கும் அவருடைய வீட்டுல படுத்து கிடக்கிறார், ஒரு அனாதையை போல படுத்து கிடக்கிறார், மோசமான சூழ்நிலையில படுத்து கிடக்கிறார். அவரை எழுப்ப யாராலும் முடியல. இங்க இருக்கிற உங்களுக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்குறேன். மனுஷனுடைய வார்த்தையை சிலதை காதுல கேட்டு உங்களை கெட்டவன் பேசினாங்களா? உங்களை அசுத்தவன் மனுஷன் பேசினாங்களா? உங்களை தீயவன் பேசினாங்களா? நீங்க கண்டுக்காதீங்க. நம்மளை அப்ரிசியேட் பண்றது ஒரே ஒருத்தர் யார் தெரியுமா? சொல்லுங்க. நம்மளை அழகுன்னு சொல்றவர் யார் தெரியுமா? சொல்லுங்க. எல்லாரும் கர்த்தர் தாங்க சொல்லுவாங்க, கர்த்தர் தாங்க சொல்லுவாங்க. உங்க பிள்ளைகள் கூட வாழ்ற இடத்துல உங்க கூட படிக்கிற பிள்ளைங்க கூட அவங்கள பார்த்து பார்த்து கேலி அடைப்பாங்க. அவங்கள பார்த்து பார்த்து நான் சொல்றேன், இங்க இருக்கிற நிறைய பேருடைய பெண் பிள்ளைங்களை அஃபெக்ட் ஆகி வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து உங்க பிள்ளைகளை பார்த்து நீ கருப்பா இருக்கிற, நீ குள்ளமா இருக்கிற, நீ அப்படி இருக்கிற, இப்படி இருக்கன்னு சொன்னதுனால அந்த பாரத்தை சுமந்து சுமந்து பெண் பிள்ளைகள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டு வீட்டுக்கு வரும்போது நீங்களும் அவங்கள காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி ஆமா அப்படிதான் இருக்கிற அப்படின்னு சொல்றதை விட்டுப்புட்டு, ஜெயிச்சவங்க சாதிச்சவங்க எப்படி இருந்தாலும் கர்த்தர் உனக்கு கண்ணை கொடுத்திருக்கிறாரு, அவர்களை விட நல்லா வச்சிருக்கிறாருன்ற நல்ல வார்த்தையை சொல்லி என்கரேஜ் பண்றதை விட்டுட்டு திரும்ப நீங்களும் ஒரு வார்த்தையை பேசி அவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க.
கஷ்டப்படுத்திடாதீங்க. நான் சொல்றேன், ஒரு தவறான ஃபீல் உங்க பிள்ளைகளுக்குள்ள வர்ற மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. நான் கெட்டவன் என்ற ஒரு ஃபீல் அவர்களுக்குள்ள வர்றது மாதிரி நீங்க நடந்துக்காதீங்க. நான் அசுத்தமானவன், இல்ல நான் பிடிக்காதவன், நான் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, அந்த வார்த்தை நீங்களே உருவாக்கி கொள்ளாதீங்க. முடிஞ்ச வரையிலும் அவங்களை என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க உருவாக்குறது தான் உங்களுடைய வார்த்தை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? உங்க கணவனாரையும் அப்படித்தான், உங்க மனைவியும் அப்படித்தான். எத்தனையோ கணவனார் வந்து என்னிடத்திலே அழுதிருக்கிறார்கள். ஏன் பிரதர் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டா, என் மனைவி என்னை பார்த்து உனக்கு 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 கையிலே ஆகாதுப்பா, உனக்கு நீ செய்யவே மாட்ட, நீ ஒரு சோம்பேறி, நீ அப்படி படுத்து கிடக்கிற, நீ இப்படி படுத்து கிடக்கிற, அந்த வார்த்தை என் மனசை தைக்குது அப்படின்னு சொல்ற. இப்பதான் பாஸ்டர் எனக்கு நஷ்டமாச்சு, இப்பதான் பாஸ்டர் என்னால வேலைக்கு போக முடியல, இப்பதான் என்னமோ நஷ்டமாயிட்டேன், ஆனா இப்பதான் கொஞ்ச நாளா வேலைக்கு போக முடியாம, நான் படிச்சது ஒண்ணு பாஸ்டர், நான் வந்து வேலை செஞ்சது ஒண்ணு, பழகுனது ஒண்ணு, இப்ப அந்த வேலை எனக்கு கிடைக்காதனால கொஞ்ச நாளா வேலைக்கு போக முடியாதனால என் மனைவி வீட்டுக்குள்ள வந்து ஒரே டார்ச்சர், என்ன அப்படி பேசுறாங்க, எனக்கு ஜீவன் போகிற மாதிரி பேசுறாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ற எத்தனையோ கணவனார் எங்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. எத்தனையோ மனைவி என்னிடத்துல வந்து சொல்லியிருக்காங்க, பாஸ்டர் என் கணவனார் என்ன ரொம்ப வருத்தப்படுத்துறாரு, என்ன ஏதோ ஒரு வார்த்தையை வச்சுட்டு பேசிட்டே இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வார்த்தை ஒருத்தரையும் உடைச்சிடக்கூடாது. உங்க வார்த்தை நிறைய பேரை கட்டி எழுப்புற வார்த்தையா அமையணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம், ஆண்டவரே என் வார்த்தை யாரையும் சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, என் வார்த்தை யாரையும் காயப்படுத்தக்கூடாது. சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க, என் வார்த்தை யாரையும் காயப்படுத்தக்கூடாது ஆண்டவரே, என் வார்த்தை கட்டி எழுப்பணும், என் வார்த்தை கட்டி எழுப்பணும்.